போராட்டம் நடத்த பொள்ளாச்சி நோக்கி சென்ற திமுக எம்பி கனிமொழி தடுத்து நிறுத்தம். இது குறித்த கூடுதல் விவரங்களை தரவிருக்கிறார் எமது செய்தியாளர் ஹரிதாஸ். வணக்கம் ஹரிதாஸ், உங்க கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அதிமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகி மாணவரணி அமைப்பாளர் அவர் வந்து அருளானந்தம் கைது செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ள அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும், மேலும் அதிமுகவின் முக்கிய புள்ளிகளுக்கும் இதில் தொடர்புடைய தொடர்புள்ளது என்று கூறி திமுக இன்று ஒரு திட்டமிட்ட ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தது பொள்ளாச்சியில். இதில் திமுகவின் மகளிர் அணி செயலாளர் மற்றும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி எம்பி அவர்கள் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக கோவை மாநகரிலிருந்து பொள்ளாச்சி சாலையில் சென்று வந்தார். அப்பொழுது ஈச்சனாரி அருகே கற்பகம் கல்லூரி முன்பு முப்பதற்கும் மேற்பட்ட போலீசார் தடுப்புகள் அமைத்து அந்த வழியாக வந்த கனிமொழி மற்றும் திமுக நிர்வாகிகளை தடுத்து நிறுத்தி அவர்களை பொள்ளாச்சியில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தினர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து கனிமொழி அவர்கள் தரையில் அமர்ந்து நிர்வாகிகளுடன் சேர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இருந்த போதும் கனிமொழி அவர்கள் அந்த தர்ணா போராட்டத்தை கைவிட மறுத்தார். அதனைத் தொடர்ந்து போலீசார் தடுப்புகளை அகற்றி அவர்களுக்கு செல்ல வழிவிடுத்தனர். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது பொள்ளாச்சி நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். தற்பொழுது பொள்ளாச்சியில் மகாலிங்கபுரம் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் தடுப்புகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அந்த பகுதியிலும் கனிமொழி அவர்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடும். ஏனென்றால் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தற்பொழுது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ளதால் இது முக்கிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அதுவும் தேர்தல் நேரம் என்பதால் இந்த வழக்கு பல்வேறு திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடும் என்ற சூழ்நிலையில் தற்பொழுது கனிமொழி அவர்கள் தலைமையில் பொள்ளாச்சியில் திட்டமிட்டபடி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் நடைபெறும் என்று திமுக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக பொள்ளாச்சியில் ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுகிறது. ஏனென்றால் தற்பொழுது ஏற்கனவே பொள்ளாச்சி பாலியல் வழக்கு பெரும் விஸ்வரூபம் எடுத்திருந்த நிலையில் பொள்ளாச்சியில் திமுகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் திமுகவை சேர்ந்த நபர் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தற்பொழுது சட்டமன்ற தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் தற்பொழுது அதிமுகவை சேர்ந்த நபர் அருளானந்தம் என்ற நபர் கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் ஒரு கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக பொள்ளாச்சி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் திமுக எம்பி கனிமொழி அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டால் மேலும் பொள்ளாச்சி பகுதியில் பல்வேறு குற்ற சம்பவங்கள், அதாவது அசாதாரண சூழ்நிலை நிலவும். இதன் காரணமாக அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார் என்று போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. இருந்தபோதும் திட்டமிட்டபடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்த பின்னர் தான் பொள்ளாச்சியை விட்டு செல்வேன் என்று கூறி திமுக எம்பி கனிமொழி அவர்கள் உறுதியாக உள்ளார். எனவே பொள்ளாச்சியில் திட்டமிட்டபடி ஆர்ப்பாட்டம் நடைபெறும். கிட்டத்தட்ட ஆயிரம் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட திமுக கழக நிர்வாகிகள் கோவை மாவட்டம் முழுவதும் இருந்து பொள்ளாச்சியை நோக்கி சென்றவனமே உள்ளனர். இருந்தபோதும் மகாலிங்கபுரம் பகுதியில் தடுத்து நிறுத்தப்படும் பட்சத்தில் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படும். கிட்டத்தட்ட ஒரு அசாதாரண சூழ்நிலையை பொள்ளாச்சியில் நிலவுகிறது.